ஹாய் குட்டீஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குது Smart Kutty TV. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் நாலு ரைம்ஸ் பார்ப்போமா? கொக்கரக்கோ சேவலை. கொக்கரக்கோ சேவலை கொண்டையாட்டும் சேவலை நித்தமெம்மை காலையில் நேரத்திலே எழுப்புவாய், கொக்கரக்கோ சேவலை வாழ்க உந்தன் சேவையே. இன்னொரு டைம் இந்த பாட்டை கேட்போமா? கொக்கரக்கோ சேவலை கொண்டையாட்டும் சேவலை நித்தமெம்மை காலையில் நேரத்திலே எழுப்புவாய், கொக்கரக்கோ சேவலை வாழ்க உந்தன் சேவையே. நெக்ஸ்ட் பாட்டு நிலா நிலா. நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா, மலை மேலே ஏறிவா மல்லிகைப்பூ கொண்டு வா, பட்டம் போல பறந்து வா பம்பரம் போல் சுற்றி வா. இன்னொரு டைம் இந்த பாட்டு கேட்போமா? நிலா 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 ஓடிவா நில்லாமல் ஓடிவா, மலை மேலே ஏறிவா மல்லிகைப்பூ கொண்டு வா, பட்டம் போல பறந்து வா பம்பரம் போல் சுற்றி வா. மூணாவது பாட்டு சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு. சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு சாயல் கிளியே சாய்ந்தாடு, குத்து விளக்கே சாய்ந்தாடு கோவில் புறாவே சாய்ந்தாடு, கட்டி கரும்பே சாய்ந்தாடு கண்ணின் மணியே சாய்ந்தாடு. இன்னொரு டைம் இந்த பாட்டு கேட்போமா? சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு. சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு சாயல் கிளியே சாய்ந்தாடு, குத்து விளக்கே சாய்ந்தாடு கோவில் புறாவே சாய்ந்தாடு, கட்டி கரும்பே சாய்ந்தாடு கண்ணின் மணியே சாய்ந்தாடு. நாலாவது பாட்டு சின்ன சின்ன மோட்டார். சின்ன சின்ன மோட்டார் சிங்கார மோட்டார் நாலு சக்கர மோட்டார் நாங்கள் ஏறும் மோட்டார் பாம் பாம் மோட்டார் பாய்ந்து செல்லும் மோட்டார். இன்னொரு டைம் இந்த பாட்டு கேட்போமா? சின்ன சின்ன மோட்டார். சின்ன சின்ன மோட்டார் சிங்கார மோட்டார் நாலு சக்கர மோட்டார் நாங்கள் ஏறும் மோட்டார் பாம் பாம் மோட்டார் பாய்ந்து செல்லும் மோட்டார். வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.